ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே வெல்கம் பேக் டு அவர் குற்றாலம் டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் நினைக்கிறீங்களா போகணும்னு பிளான் பண்றீங்களா அப்படி யோசிச்சீங்க அப்படின்னா அதுக்கு குற்றாலம் ஒரு பெஸ்ட் ஸ்பாட்னே சொல்லுவேன் குற்றால சீசனும் பீக்ல தான் போயிட்டு இருக்கு டோன்ட் மிஸ் இட் டுடேஸ் இன்ஃபர்மேஷன் அபவுட் ஆல் ஃபால்ஸ் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சோ இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம குற்றாலம் மெயின் ஃபால்ஸுக்கு தான் மக்களே இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓபன்ல தாங்க இருக்கு குளிக்க அனுமதி மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கு இந்த டைம்ல வாட்டர் ஃபுளோ மீடியம் லெவல்ல இருக்கு மக்களே ஒன் டேக்கு த்ரீ டைம்ஸ் லைவ் அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம் ஸோ தொடர்ந்து இது அப்டேட்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க இன்னைக்கு கிளைமேட் வெயில் தான் அண்ட் மக்களும் ஃபால்ஸ்ல குளிச்சுட்டு ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த சீசனை மிஸ் பண்ணிடாம நீங்களும் குற்றாலம் விசிட் பண்ணி பாருங்க உங்களோட டெய்லி ரொட்டீன்ல இருந்து ஒரு சின்ன பிரேக் தான் மைண்டும் பீஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த டைம்ல ஃபால்ஸ் பார்க்கவே அவ்வளோ சூப்பரா இருக்கு மெயின் ஃபால்ஸ் முடிச்சாச்சு வாங்க அடுத்த ஃபால்ஸ் பார்க்கலாம் இப்ப நம்ம வந்திருக்கிற பிளேஸ் என்ன அப்படின்னா குற்றாலத்திலேயே எல்லாருக்கும் ஆன குற்றாலம் ஃபைவ் ஃபால்ஸ் தான் மக்களே இன்றைய தேதியில ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு குளிக்க அனுமதி அண்ட் இந்த டைம்ல ஃபால்ஸ பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்கு நேச்சரை விரும்புறவங்களுக்கு மஸ்ட் ஃப்ரை மக்கள் கூட்டம் குறைஞ்சிருக்குங்க கிளைமேட் வெயில் தான் ஃப்ளோ இப்போ வரைக்குமே நல்ல கண்டிஷன்ல இருக்க மக்களே நீங்க குற்றாலத்துல இருக்க ஃபால்ஸை விசிட் பண்ணியிருக்கீங்களா ஒருவேளை விசிட் பண்ணல அப்படின்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க அண்ட் உங்க எக்ஸ்பீரியன்ஸ ஜஸ்ட் ஒரு வீடியோவா எடுத்து எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க உங்க வீடியோ எங்க சேனல்ல வரதுக்கு ஒரு சான்ஸ்னா மிஸ் பண்ணிடாதீங்க என்னதான் வெயில் போட்டு அடிச்சாலும் எல்லா ஃபால்ஸ்லயும் குளு குளுன்னு தண்ணி வந்துட்டு இருக்கு வாங்க நாம இப்போ அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம் இப்போ நாம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா குற்றாலம் புளி அருவிக்குதான் மக்களே மண்டே மார்னிங் இன்றைய தேதியில் டைகர் ஃபால்ஸ் ஓப்பனில் தாங்க இருக்குது ஆனால் குளிக்க தான் முடியாது ஆமா மக்களே மறுபடியும் ஃபால்ஸில் சுத்தமாக தண்ணி இல்லை இதை தவிர அதர் ஃபால்ஸில் வாட்டர் ஃபுளோ நல்லா இருக்குது இந்த சீசனுக்கு நீங்கள் எந்த ஃபால்ஸை விசிட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் டோன்ட் மிஸ்டு த சீசன் வாங்க நாம இப்போ அடுத்த ஃபால்ஸை பார்க்க போகலாம் இப்போ நாம் குற்றாலம் பழைய அருவிக்கு தாங்க வந்திருக்கோம் இன்றைய தேதியில் ஃபால்ஸ் ஓப்பனில் தாங்க இருக்குது குளிக்க அனுமதி வழக்கம் போல் மக்கள் கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது நீங்கள் எப்போ குற்றாலம் வரப்போகிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க கிளைமேட் வேல் தான் நீர்வரத்து மிதமாக தான் இருக்குது ஸோ ஃபால்ஸை விசிட் பண்ண பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இதுதான் கரெக்ட் டைம் நம்ம சேனலில் அப்டேட் செக் பண்ணிவிட்டு சீக்கிரமாக ஃபால்ஸை விசிட் பண்ணி பாருங்கள் குற்றாலம் வரலான்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இப்பவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க ஃபுல்லாக என்ஜாய் பண்ண உங்க ரூம்ஸ குற்றாலம் உங்க ட்ராவல் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும் டைரக்ட் கால் பண்ண செவன் ஃபோர் ஒன் எயிட் ஃபைவ் ட்ரிபிள் டூ ஃபோர் த்ரீ ஆர் செவன் ஃபோர் ஒன் எயிட் ட்ரிபிள் ஒன் ஜீரோ டூ நம்பரை யூஸ் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வீடியோ பாத்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க நெக்ஸ்ட் அப்டேட்ல சந்திக்கிறேன் டட்டா பை பாய்